இதே போல ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்க டைரக்டா எக்ஸ்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட பொருளாதாரம் வளரும். அதுல வேலை பார்க்குறவங்க 300 ரூபா சம்பளம் வாங்கினாங்கன்னா அவங்க 450 ரூபா கொடுக்க முடியும். அவங்களோட பொருளாதாரமும் வளரும். அதுவும் இல்லாம மக்களுக்கும் விலை கொஞ்சம் கம்மியா கிடைக்கும். இந்த சிந்தனையை வைத்துக் கொண்டுதான் விவசாயிகளுக்கான திட்டம். நான் சொல்வது அனைத்தும் ஒவ்வொரு கொள்கைகளில் ஒவ்வொரு கொள்கையை தான் நான் சொல்கின்றேன், முழுவதுமாக நான் சொல்லவில்லை. அதற்கு பின்பாக அனைவருக்கும் அவர்களுடைய தகுதிக்கேற்ப அவர்களுக்கு என்ன வரும்னு எட்டாப்புல தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒருத்தவனுக்கு ஆர்ட்ஸ் வருதா, அவனுக்கு வரைய வருதா, அவன் போயிட்டு நீ வந்து ஆர்ட்ஸ் காலேஜ்ல சேர்ந்துக்கோ. ஆர்ட்ஸ் காலேஜ்ல சயின்ஸ், இந்த பிஎஸ்சி எம்எஸ்சி அந்த மாதிரி கிடையாது. வரைகிறதுக்குன்னே ஒரு கல்லூரி. இப்ப ஒரு சாதாரண ஒரு பெயிண்டிங், அந்த பெயிண்டிங் வந்து ஒரு வெளிநாட்டுக்காரர் வரைகிறாரு, அது வந்து 5 கோடிக்கு போச்சு, 10 கோடிக்கு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா தமிழகத்திலும் நன்றாக வரையக்கூடிய எத்தனையோ ஓவியர்களை நீங்க ரோட்ல பாத்திருப்பீங்க. அவங்களோட வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் 5 கோடியை பார்க்க முடியுமா? குறைஞ்சது 1 கோடி 10 லட்சத்தையாவது பார்க்க முடியுமா? இந்த ஆட்சியாளர்கள் அப்படி, இந்த கல்வி முறை எப்படி, எல்லாத்தையுமே எல்லாருமே படி, எல்லாருமே இன்ஜினியர் ஆகு, எல்லாருமே லாயர் ஆகு, எல்லாருமே டாக்டர் ஆகு. அப்ப யாருதான் ஓவியர் ஆகுறது? எல்லாருக்கும் என்ன வரும் என்று அவர் முன்கூட்டியே அறிந்து அவர்களை அதற்கேற்ப திறன் வளர்ப்பு கல்வி, இதுதான் திறன் வளர்ப்பு கல்வி. இந்த கல்வியை மையப்படுத்தி எட்டாப்புலேயே ஒருத்தவனுக்கு எது வருமோ அதை அவனை தெரிய வேண்டியது அந்த ஆசிரியரோட கடமை. அவன் எதுல கரெக்டா இருக்கான்னு அவனுக்கு எட்டாப்பு முழுக்குமே. நம்மளோட கல்வி முறையெல்லாம் ரொம்ப வேற மாதிரி இருக்கும். நான் சொல்வது ஒவ்வொன்றும் அடிப்படையை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஏன்னா நான் வந்து படிச்சிருக்கேன், என்னுடைய நிர்வாகிகள் படிச்சிருக்காங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் படிச்சிருக்காங்க. படிச்ச வேலைக்கு யாரும் நம்ம என்னமோ ஒண்ணு படிப்போம், ஆனா ஏதோ ஒரு வேலை பார்ப்போம். அப்புறம் என்ன வெண்ணைக்கு அதை படிக்கணும்? இல்ல ஒரு நாலேஜ் அப்படின்றது வந்து எப்ப பாரு மார்க் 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 போது இந்த சிஸ்டம் வந்து தவறான ஒரு சிஸ்டம் இந்த கல்வி முறையில் இருக்கிறத அதை வந்து மாற்ற வேண்டியது எங்களுடைய கடமை. கண்டிப்பாக அதை நாங்கள் செய்வோம். அது மட்டும் அல்லாமல் அதற்கு பின்பாக அனைவருக்கும் இப்ப வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் அவங்களுக்கு பென்ஷன் இருக்கும். இப்ப சாதாரண பெயிண்டர் அவர் 60, 45, 50 வயசுக்கு மேல அவரால் பெயிண்ட் அடிக்க முடியுமா? முடியாது. அப்படிப்பட்ட பெயிண்டர்களுக்காக ஒவ்வொரு தொழிலிலும் அவர் பெயிண்டரா இருக்கட்டும், கொத்தனாரா இருக்கட்டும், சித்தாளா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களுக்கென்று மாநில அளவில் ஒரு அமைப்பு, அரசோட அமைப்பு உருவாக்கப்பட்டு மாவட்டந்தோறும் அமைக்கப்பட்டு, தொகுதி தோறும் அமைக்கப்பட்டு, வட்டம் தோறும் அமைக்கப்பட்டு, அனைவரும் அதுல ரெஜிஸ்டர் பண்ணாம அந்த ஐடி கார்டு வச்சிருந்தாதான் நீ அந்த வேலைக்கே போக முடியும்.
நீ போ, நீ எவ்வளவு சம்பளம் வாங்குறியோ அது அன்னன்னைக்கு வந்து பதியணும். அதுல இப்ப ஒருத்தர் 500 ரூபாய் சம்பளம் வாங்குறாருன்னா அவர்கிட்ட 49 ரூபா 50 ரூபா கவர்மெண்ட் கொடுத்துடணும். அது கவர்மெண்ட் வந்து அதை விட 2 மடங்கா அவங்களோட அக்கௌண்ட்ல போட்டு பென்ஷன் பிஎஃப் வச்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட தொழில் இல்லாத, அதாவது நிரந்தர வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்குமே நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர பென்ஷனை உருவாக்குற திட்டத்தை இந்த தமிழக இளைஞர் அரசியல் கட்சியோட கொள்கையில வச்சிருக்கோம். என்னுடைய இந்த தமிழக இளைஞர் அரசியல் கட்சியோட இந்த ஆட்சி நடைபெறும் போது ஒருவர் கூட அவங்களோட வாழ்க்கையை பற்றி கவலைப்படாத ஒரு வாழ்க்கையாக இருக்கணும். அப்பேற்பட்ட ஒரு சூழலை உருவாக்குவதுதான் எங்களுடைய கொள்கை. இந்த கட்சியில் அதற்கு பின்பாக.